வணக்கம். ஆரோக்கியமே ஆனந்தம் என்ற யூடியூப் பதிவில் டெங்கு காய்ச்சலை பற்றி பார்ப்போம். டெங்கு காய்ச்சல் அயேடிஸ் வகை கொசு கடிப்பதால் பரவும் வைரஸ் நோயாகும். அயேடிஸ் என்ற கிரேக்க சொல்லுக்கு இனிமையற்ற, அருவருப்பூட்டும் என்ற அர்த்தம். அதற்கேற்ப அயேடிஸ் கொசுக்கள் உடலிலும் கால்களிலும் கருப்பும் வெள்ளையுமான குறிகளுடன் விகாரமாக இருக்கும். பெண் அயேடிஸ் கொசுக்கள் பகலில் காலையிலும் மாலையிலும் மட்டுமே உலா வந்து கடித்து டெங்கு நோயை பரப்பும். இந்த அயேடிஸ் வகை கொசுக்கள் டெங்கு, மஞ்சள் காய்ச்சல், சிக்குன்குனியா மற்றும் ஜிகா வைரஸ் நோய்களை பரப்புகிறது. இந்த அயேடிஸ் வகை கொசுக்கள் நல்ல தண்ணீரில் முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யும். டெங்கு வைரஸ் பிளாவி வைரஸ் இனத்தைச் சார்ந்தது. உலகளவில் ஆண்டுதோறும் சுமார் 390 மில்லியன் பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்படுகின்றனர். 22,000 பேர் இறக்கின்றனர். டெங்கு நோய் வந்தால் கடும் காய்ச்சல், கடுமையான மூட்டு வலி, தசை வலி, தலைவலி, தோல் நமைச்சல், சோர்வு, குமட்டல், வாந்தி மற்றும் தோல் வெடிப்பு போன்ற அறிகுறிகள் இருக்கும். இந்த டெங்கு காய்ச்சலுக்கு அதிக உடல் வலி இருக்கும். அதனால் டெங்குவை எலும்பை முறிக்கும் காய்ச்சல், அதாவது பிரேக் போன் ஃபீவர் என அழைக்கப்படுகிறது. டெங்கு வைரஸ் காய்ச்சல் தொற்றை உடனே கண்டுபிடிக்க நல்ல தெளிவான சோதனை கிட்கள் உள்ளன. டெங்கு வைரஸ் நேரடியாக பிளேட்லேட்டை உற்பத்தி செய்யும் எலும்பில் உள்ள மிஜையை பாதித்து இரத்தத்தில் உள்ள Platelet உருவாக்கத்தை குறைக்கிறது. ஒரு சாதாரணமாக ஒரு நபருக்கு Platelets எண்ணிக்கை 1,50,000 முதல் 3,50,000 வரை இருக்க வேண்டும். Platelet இரத்த உறைவில் முக்கிய பங்கு அளித்து இரத்த கசிவை கட்டுப்படுத்துகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் இரத்த நாளங்களில் கட்டிகள் வராமல் கட்டுப்படுத்துகிறது. சில சமயங்களில் டெங்கு நோயின் தன்மை அதிகமாகும் பொழுது இரத்த உறைவு குறைவதால் மூக்கு, பல் ஈறு மற்றும் தோலிலிருந்து இரத்தம் வடியும். சிலருக்கு குடலினுள்ளும் இரத்தம் வடிந்து காபி நிறத்தில் வாந்தியோ அல்லது கருப்பு நிறத்தில் மலமோ வெளியேறும். டெங்குவுக்கு தற்போது முடிவான சிகிச்சை இல்லை. நமது உடல்தான் டெங்கு வைரசுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. அதற்கு ஆரோக்கியமான உணவு முறைகள் தேவை. டெங்குவால் உடலில் ஏற்படும் தீமையான தாக்கங்களை நிர்வகிப்பதற்கு உங்கள் மருத்துவர் அறிகுறிகளை வைத்து சிகிச்சை கொடுப்பார். அவற்றில் ஒன்று பப்பாளி இலை. பப்பாளி இலை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்துகிறது மற்றும் Platelet எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. பப்பாளி இலையை மாத்திரையாக்கி பல கார்ப்பரேட் கம்பெனிகள் அதிக விலையில் விற்பனை செய்கிறார்கள். பப்பாளி இலைச்சாறு புற்றுநோய், உடல் பருமன், அல்சர், நீரிழிவு நோய்க்கு நல்ல மருந்து. நோய்களால் உருவாகும் உடல் வீக்கத்துக்கு பப்பாளி இலை நல்ல மருந்து. பப்பாளி இலைச்சாறு வைரஸ் தடுப்புச் செயல்பாடுகளைக் கொண்டுள்ளது. இரத்தத்தில் Platelet அளவை கணிசமாக அதிகரிக்கிறது.
சேதமடைந்த இரத்த நாளங்களை அடைத்து சரிசெய்கிறது. இதனால் இரத்த இழப்பு தடுக்கப்படுகிறது. பப்பாளி இலை மிகவும் குறைவான பக்க விளைவுகளைக் கொண்டது. வழக்கமான சிகிச்சையை விட மிகவும் செலவு குறைந்தது. பப்பாளியில் அதிக வைட்டமின் ஏ மற்றும் சி உள்ளது. பப்பாளி இலையின் உட்கொள்ளும் அளவு துல்லியமான பரிந்துரைகள் இல்லை. இருப்பினும் ஒரு நாளைக்கு 30 மில்லி இலைச்சாற்றை 3 வேளை எடுத்துக்கொள்வது டெங்கு காய்ச்சல் சிகிச்சைக்கு பாதுகாப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் கருதப்படுகிறது. பப்பாளிக்கு கருவை கலைக்கும் குணம் கொண்டதால் கருவுற்ற மகளிர் தவிர்ப்பது நல்லது. டெங்கு போன்ற எல்லா வைரஸ் நோய்களுக்கு பாலில் சப்போட்டா பழம் சேர்த்து கொடுப்பது மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். இது நோய் எதிர்ப்பு சக்தியான இம்யூனோகுளோபுலின் உருவாக்க உதவும். நோய் எதிர்ப்பு சக்திக்கு தேவையான புரத சத்து பாலில் கரைந்த நிலையில் உள்ளது. மேலும் சப்போட்டா பழத்தில் நோய் எதிர்ப்பு சக்திக்கு தேவையான கிளைக்கான்கள் என்ற 8 வகையான குளுக்கோஸ்கள் உள்ளன. ஆகவே பாலில் உள்ள புரத சத்தும் சப்போட்டா பழத்தில் உள்ள கிளைக்கான்கள் சேர்ந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு வேண்டிய கிளைக்கோ புரோட்டினை உருவாக்கி டெங்கு போன்ற எல்லா வைரஸ் நோய்களை சீக்கிரமாக குணமாக்க உதவும். இதை எனக்கு கூறியதே ஒரு சிறந்த அனுபவம் வாய்ந்த மருத்துவக் கல்லூரி முதல்வர். டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் தினசரி மெனுவில் பப்பாளி பழத்தை சேர்த்துக் கொள்வதன் மூலம் உடலில் Platelet மற்றும் வெள்ளை அணுக்களை அதிகரிக்கும். இதனால் இரத்தம் உறைவதை தடுக்கவும் காயங்களை ஆற்றவும் உதவும். நல்ல சத்தான உணவுகளை உட்கொள்வது அவசியம். இரத்தத்தின் அடர்த்தி அதிகம் ஆகாமல் காக்க தேவையான நீர்ச்சத்தான உணவுகளை உட்கொள்ளுங்கள். தேங்காய் தண்ணீர், காய்கறி சூப்கள், வேகவைத்த காய்கறிகள், முட்டை, பால் போன்ற புரதம் நிறைந்த உணவுகள் மற்றும் ஆரஞ்சு, எலுமிச்சை, கிவி போன்ற வைட்டமின் சி அதிகம் உள்ள உணவுகள் உட்கொள்ள வேண்டும். நாம் உண்ணும் உணவில் உள்ள வைட்டமின் சி தண்ணீரில் எளிதில் கரைந்து உடலால் உறிஞ்சப்பட்டு Platelet எண்ணிக்கையை உடனடியாக மீட்டெடுக்க உதவுகிறது. உப்பு மற்றும் காரமான உணவுகளை தவிர்க்கவும். ஏனெனில் உப்பு மற்றும் காரமான உணவுகள் நீரிழப்பு மற்றும் செரிமான அசௌகரியத்தை அதிகரிக்கும். உடலில் தாது உப்பு குறையாமல் இருக்க தாது உப்பு பொடிகளை தண்ணீரில் கரைத்து அடிக்கடி குடிக்கலாம். டெங்கு காய்ச்சலுக்கு இரத்த உறைவு தன்மை குறைவதால் வயிற்றில் புண் உண்டாக்கும் உணவுகள் மற்றும் மருந்துகளை உட்கொள்ள வேண்டாம். டெங்கு காய்ச்சல் வந்தால் ஒரு மருத்துவர் கண்காணிப்புக்கு உங்களை உட்படுத்திக் கொள்ளுங்கள். அவர் உங்கள் Platelet அளவை தொடர்ந்து கண்காணிப்பார். டெங்கு காய்ச்சல் வந்தால் பயப்பட வேண்டாம். டெங்கு காய்ச்சல் பொதுவாக ஒரு சுயவரம்பிற்குட்பட்ட நோயாகும். இது ஆரம்பத்திலேயே கண்டறியப்பட்டு சரியான மருத்துவ சிகிச்சை மற்றும் உணவு முறைகளை அணுகும்போது இறப்பு விகிதம் 1% குறைவாக இருக்கும். இந்த பதிவை கொடுப்பது டாக்டர் சாமுவேல் புருஷோத்தமன். இந்த சேனலை பாருங்கள், Supscribe பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்கள். வணக்கம்.